கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம என்ன பண்ணுறோன்னா உளுந்து போடுறோம். உளுந்தோட அளவு பார்த்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு பொன்னிறம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து இதோடு நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு போடுற கடலப்பருப்பு. அது வந்து இந்த உளுந்துக்கு அரை அளவு. இப்போ உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா கடலப்பருப்பு வந்து அரை ஸ்பூன் போடுங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். ஒரு அரை முடிச்சு கொத்தமல்லி வந்து எடுத்துக்கிட்டேன் நான். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதோட சேர்த்துக்கிறோம் எண்ணெயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு வந்து ஒரு நாலு பல்லு பூடு போதும். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதாவது இந்த பச்சை மிளகாவும் வெள்ளைப்பூடு மட்டும் உங்களுக்கு நல்லா வதங்கியிருக்கணும் ஓரளவு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு அரை முடி தேங்காய், மீடியம் சைஸில் அரை முடி தேங்காய் வந்து துருவி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வதங்கியிருக்கணும். ரொம்ப வதக்கிறாதீங்க, அந்த லைட்டாக அந்த டேஸ்ட்டும் தெரியணும் நம்மளுக்கு, கொத்தமல்லி டேஸ்ட் எல்லாமே. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு புளிப்புக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சேர்த்துருக்கேன். ஒரு அரை பழத்தோட லெமனு, சின்ன லெமன் தான் சேர்த்துருக்கேன். புளி சேர்த்தா நம்மளுக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகுங்கிறதுக்காண்டி அந்த லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன் நான். அடுப்பை அமர்த்திட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டு இதை வந்து அரைக்க போகிறோம் நம்ம. இப்போ ஒரு ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க கொத்தமல்லி சட்னிக்கு தேவையானதெல்லாம் போட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்து இதை வந்து நல்லா அரைக்க போகிறோம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்ச உடனேயும் நான் வந்து ஒரே ஒரு பட்டை வத்தல் சேர்த்துருக்கேன், கிள்ளி சேர்த்துக்கோங்க வத்தல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. தாளிப்பு கொடுத்துட்டு அரைச்சி வச்ச இந்த கொத்தமல்லி சட்னியோடு நீங்கள் இந்த தாளிப்பை கொட்டிருங்க. ஒரு சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கொத்தமல்லி சட்னி.